ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ யதுகிரீஷ சுப்ரபாதம். ஸ்ரீசைன்யநாயக பராங்குஷநாத சூரி பத்மாக்ஷராமயமுனார்ய சுபூர்ணவர்யைः ஸ்ரீலக்ஷ்மணாகிலவரார்ய மதார்ய முக்யைः நித்யார்ச்சிதாங்கிரிக விபோ தவ சுப்ரபாதம். சேனை முதலியார், சடகோபர், நாதமுனிகள், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பிகள், ஆளவந்தார், பெரிய நம்பிகள் முதலான ஆச்சாரிய பெருமக்களாலும் பவிஷ்யதாச்சாரிய திவ்யமங்கள விக்கிரகத்தை அனைவரும் வணங்கி வழிபட்ட பெருமையும் இராமானுசருக்கு பின்வந்த ஆச்சாரிய பெருமக்களாலும் தானுகந்த தமருகந்த தானான திருமேனிகளை வணங்கப்பட்டவராகவும் விளங்குகிற யதிராசரே, தினந்தோறும் உம்மால் அர்ச்சிக்கப்பட்டு வரும் இறைவனே, துயில் எழுவீராக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ராமானுஜார்யோபி புரம் கமிஷ்யன் ரங்கம் ததஹ ஸ்ரீமதுராந்தகஸ்தம் ஸ்ரீபூமிநீலாதியுதம் தடாகபாலம் சிஷேவ ரகுநந்தனம் தம். ராமானுஜரும் பெரிய நம்பியை ஆசிரயிப்பதற்காக ஸ்ரீரங்கத்திற்கு செல்கின்றவராய் வழியில் மதுராந்தகத்திலே ஸ்ரீ பூமி நீலாதேவிகளோடு கூடிய கருணாகரனையும் சீதையோடு கூடிய ஏரிகாத்த ராமபிரானையும் சேவித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे पौर्णमावास्यायाम् अस्यां शुभतिथौ गुरुवासर युक्तायाम् अनुराधा नक्षत्र उपरि विशाखा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். நம்மாழ்வார், பிள்ளை திருமலை நம்பி, திருக்குருகை காவலப்பன், திருவாய்மொழி பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நம்மாழ்வார், பிள்ளை திருமலை நம்பி, திருவாய்மொழி பிள்ளை ஆகியோருடைய திருநட்சத்திரம். நம்மாழ்வாரும் மதுரகவியும். நம்மாழ்வார் இன்று ஆழ்வார் திருநகரி என்று வழங்கப்பெறும் திருக்குருகூரில் வேளாளர் மரபில் அவதரித்தவர். காரியார் மற்றும் உடையநங்கை தாய் தந்தையர். இவர் தம் இயற்பெயர் மாறன் என்பதாகும். சடகோபன் என்னும் பெயரை இவர் பின்னர் பெற்றார். இவர் பிறக்கும்போது சடம் என்னும் வாயு தன்னை பீடிக்காமல் அதனை கோபித்து கொண்டு பிறந்தமையால் சடகோபன் என்றும், உலகிலுள்ள குழந்தைகளுக்கு மாறாக கண்மூடி வாய் திறவாதிருந்தமையால் மாறன் என்ற பெயரும் அமைந்தன. இவர் குழந்தை பருவந்தொட்டே யோக நிலையில் ஒன்றி போகலானார். தாய் தந்தையரை துறந்து ஆதிநாதர் திருக்கோவிலில் அமைந்துள்ள புளிய மரத்தின் அடியிலே இவர் இறை நினைவில் ஒன்றி போயினார். இவ்வாறு இவர் யோகியாக வளர்ந்து 16 வயது அடைந்த போது மதுரகவி என்னும் அந்தணச் சான்றோர் இவரிடம் மாணவராக வந்து சேர்ந்தார்.
மதுரகவிகள் கேட்ட கேள்விக்கு தக்க பதில் உரைத்ததோடல்லாமல் வேதத்தின் பொருள்கள் எல்லாவற்றையும் விளக்குவதோடு மட்டுமன்றி வேதாந்தத்தின் உட்கருத்துக்களையெல்லாம் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்னும் 4 பிரபந்தங்களின் வாயிலாக விளக்கி கூறியவர் நம்மாழ்வாரே ஆவார். இவை நான்கும் 4 வேதங்களாக கருதப்படுவதால் இவர் வேதம் தமிழ் செய்த மாறன் என அறிஞர்களால் போற்றப்படுகிறார். திருவாய்மொழி பிள்ளை பிள்ளை லோகாச்சாரியரின் சிஷ்யர். இவர் மதுரைக்கு அருகிலுள்ள குந்தி நகரம் என்னும் ஊரில் தோன்றியவர். இயற்பெயர் திருமலை ஆழ்வார். இவர் சாதி வேற்றுமை பாராமல் தாழ்ந்த குலத்தவரான விளாஞ்சோலை பிள்ளைக்கு இறுதிக் கடன்கள் செய்தார். இவர் பெரியாழ்வார் திருமொழிக்கு ஓர் உரை அருளி செய்துள்ளார். இவர் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு ஆச்சாரியர் என்பது பெருமைக்குரியதாகும். திருவாய்மொழி பிள்ளைக்கு அமைந்துள்ள தனியன் மற்றும் வாழி திருநாமம். வாழி திருவாய்மொழி பிள்ளை மாதகவாள் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்குஞ்சீர். மடத்து பிள்ளை அருளி செய்தது. வையகமென் சடகோபன் மறை வளர்த்தோன் வாழியே, வைகாசி விசாகத்தில் வந்துதித்தான் வாழியே, ஐயனருள் மாரிகளை ஆய்ந்துரைப்போன் வாழியே, அழகாரும் எதிராசர் அடிபணிவோன் வாழியே, துய்ய உலகாரியன் தன் துணை பதத்தோன் வாழியே, தொல் குருகாபுரியதனை துலக்கினான் வாழியே, தெய்வநகர் குந்தி தன்னில் சிறக்க வந்தோன் வாழியே, திருவாய் மொழிப்பிள்ளை திருவடிகள் வாழி வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த பொக்கிஷங்கள். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த நவரத்ன மாலை பற்றிய செய்தி தொகுப்பு. முன்னுரை. ரத்னம் போன்ற 9 அர்த்த விசேஷங்களை கொண்ட நவரத்ன மாலை பிள்ளை லோகாச்சாரியர் அருளி செய்துள்ள 18 ரகசிய கிரந்தங்களில் ஒன்று. ரத்னம் 9 வகைப்பட்டிருப்பதோடு கூட 9 பெருமையும் பெற்றது. இந்நூலும் அவ்வண்ணமே. ரத்னம் விலை உயர்ந்தது. இந்நூல் மதிப்பிட முடியாதது. ரத்னம் கடலில் கிடைக்கும். இந்நூல் வேதசாகரத்தில். ரத்னம் கர்வம் கொள்ளச் செய்யும். இந்நூல் எனக்கார் நிகர் இந்நீநிலத்தே. ரத்னம் அழகாலே அனுவர்த்திக்க பண்ணும். இந்நூல் ஞான லாபத்தாலே பண்ணும். ரத்னம் தரகர் தேவை. இந்நூல் சதாச்சாரியன். ரத்னம் சில இடங்களில் மதிப்பு மிகுந்திருக்கும். இந்நூல் ருசிமிக்கவரிடம் நிறம் பெறும். ரத்னம் ஒளிமயமானது. இந்நூல் ஞான பிரகாசம். ரத்னம் இழந்தவன் பெரும் துக்கமடைவான். இந்நூல் பழுதே பலகாலும் போயின என அழுதேன். ரத்னம் உத்தமன் கழுத்தில் ஹாரமாக திகழும். இந்நூல் சான்றோர்களுக்கு சிரோபூஷணம். மேலும் பல செய்திகளை வரும் பகுதிகளில் காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.